புத்தாண்டில் நாங்கள் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இனி எஞ்சி இருக்கக்கூடிய 12 மாதங்கள் கடக்கணும் இல்லையா? வரக்கூடிய அந்த 12 மாதங்களில் எங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பலாய் முசீபத்துகளை நீக்கி சுபிட்சமான நல்ல ஆரோக்கியமான உன் அன்பை பெற்ற வாழ்க்கையாக வாழ்வதற்கு ரப்பே எங்களுக்கு தௌஃபீக் செய்வாயாக என்று இந்த புனித நாள். காரணம் என்னன்னா, அனைத்துக்கும் ஆரம்பம்னு ஒண்ணு இருக்கும்போது அது நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும் இல்லையா? கடை ஒன்று ஓபன் பண்ண போறோம், தினந்தோறும் அந்த கடையெல்லாம் போய் உட்கார போறோம். ஆனா முதல் நாள்ங்கிறப்ப கொஞ்சம் கரெக்டா குளிச்சு நல்ல ட்ரெஸ் போட்டு சொந்த பந்தத்தெல்லாம் கூப்பிட்டு, ஏன் முதல் முதல் என்கிற பொழுது ஒரு முக்கியத்துவம் இருக்கும். அப்போ ரப்புல் ஆலமீன் துஆ செய்து, ரப்பே இந்த வருட துவக்கம் எங்கள் அத்துணை நபர்களுக்கும் முசீபத்துகளை நீக்கி நிம்மதியான சுபிட்சமான அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் உனக்கு பொருத்தமான வாழ்க்கை நாங்கள் வாழ்வதற்கும் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தார்களுக்கும் எங்களுடைய உறவுக்காரர்களுக்கும் ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் ரப்பே இந்த வாக்கியத்தை வழங்குவாயாக.